Welcome to Ezhil Talks. Hyderabad செகந்திராபாத்தை twin சிட்டின்னு சொல்கிற மாதிரி திருநெல்வேலியையும் பாளையங்கோட்டையும் இரட்டை நகரங்கள்னு சொல்லுவாங்க. தாமிரபரணி ஆறு தான் திருநெல்வேலியையும் பாளையங்கோட்டையும் பிரிக்குது. ரெண்டாயிரம் வருடங்கள் பழமையான திருநெல்வேலி நகரம் பாண்டியர்களின் தலைநகரமாக இருந்துச்சு. பழமையும் புதுமையும் கலந்த இந்த ஊரில் நாம் பார்த்து ரசிக்க ஏராளமான இடங்கள் இருக்குங்க. அதில் முக்கியமான பத்து இடங்களை பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலின்னு சொன்ன உடனே அந்த ஊரின் பெயர் காரணமாக அமைஞ்சிருக்கிற நெல்லையப்பர் கோவில் தானே ஃபஸ்ட்டு நினைவுக்கு வரும். கிட்டத்தட்ட ஏழாம் நூற்றாண்டில் பாண்டியர்களால் கட்டப்பட்ட கோவில் இது. நடராஜர் நடனம் ஆடுற ஐந்து சபைகளில் இதுவும் ஒன்று, அதாவது தாமிர சபை. ஆசியாவிலேயே மிகப்பெரிய சிவாலயம், அதாவது பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. சிவனுக்கும் அம்பாள் காந்திமதி அம்மைக்கும் தனித்தனி கோவில் இருக்குது. ரெண்டாவது பிரகாரத்தில் ஏழு இசை ஸ்வரங்களை இசைக்கிற தூண்கள் அவ்வளோ அழகு. அதோட அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அஷ்டலக்ஷ்மி, சகசிரலிங்கம்னு அழகழகான சிலைகளும் இங்கே இருக்குங்க. தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலம். ஒரு காலத்துல மூங்கில் வனமா இருந்த இடம் இது. தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய தேர் இந்த கோவிலோடது. ரெண்டாவதாக நாம் பார்க்க போகிறது பாபநாசநாதர் கோவில். பாண்டிய அரசர்களால் கட்டப்பட்டு பின்னாடி விஜயநகர பேரரசாலும் நாயக்கர்களாலும் விரிவுபடுத்தப்பட்டது. இறைவன் பாபநாசநாதர், இறைவி உலகம்மை. இங்கே நாயக்கர் கால சிற்பங்கள் அவ்வளோ அழகாக இருக்குங்க. யாளிகள் கொண்ட தூண்களால் அமைந்த மண்டபத்தில் நடராஜர் சன்னதி இருக்கு. நவ கைலாயத்தில் இது சூரியனுக்கு உண்டான கோவிலாக இருக்கு. திருநெல்வேலியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த கோவிலை நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒன்று. பாபநாசநாதர் பார்த்துட்டிங்களா? பக்கத்துலேயே அகஸ்தியர் அருவி இருக்குங்க. முந்நூறு அடி உயரத்தில் இருக்கிற இந்த அருவி வருஷம் ஃபுல்லாக தண்ணி வர்றதுனால முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருக்குது. காரையாறு, சீரலாறு நீர்த்தேக்கத்திலிருந்து இந்த அருவிக்கு தண்ணி வருது. தாமிரபரணி ஆறு உற்பத்தியாகி வர்ற மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த ஃபால்ஸ் இருக்குது. அருவிக்கு பக்கத்துலேயே அகத்தியருக்கு சின்னதாக ஒரு கோவிலும் இருக்குது. அகத்தியருக்கு சிவன் காட்சி தந்த இடமா நம்பப்படுது. வடகிழக்கு பருவமழையின் போது நீர்வீழ்ச்சியோட அளவும் வேகமும் அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் பாதுகாப்பு கருதி மக்கள் இங்கே போகிறதுக்கு அனுமதி இல்லைங்க.
ஃபால்ஸை பார்த்துட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆன உடனே பக்கத்துலேயே புலிகள் காப்பகத்துக்கு போகலாமா? தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய காப்பகம் இது. இங்கே புலிகள் மட்டும் இல்லாமல் புள்ளி மான்கள், கடம்பை மான்கள், காட்டு பன்றிகள், சிங்கவால் குரங்குகள்னு நிறைய இருக்குங்க. பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் ட்ரெக்கிங் கூட போகலாம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி நாற்பத்தைந்து சிறுத்தைகளும் பதினாலு புலிகளும் இங்கே இருக்கிறது தெரிய வந்திருக்கு. ரோஜா படம் பார்த்துருப்பீங்களே, அதில் வர சின்ன சின்ன ஆசை பாடலை ஷூட் பண்ண வானதீர்த்தம் அருவி இங்கே பக்கத்தில் தாங்க இருக்குது. களக்காடு புலிகள் காப்பகத்துக்கு பக்கத்துலேயே மணிமுத்தாறு அருவி நீங்கள் பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகிற பச்சையாறு பிரிஞ்சு மணிமுத்தாறு அருவியாக வருது. வருஷம் பூரா தண்ணி கொட்டும் இந்த ஃபால்ஸில். இந்த அருவி தண்ணியை தேக்கி தான் மணிமுத்தாறு டேம் கட்டியிருக்காங்க. வெள்ளம் வரும்போது சேமித்து வைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் காமராஜரால் கட்டப்பட்டது தான் மணிமுத்தாறு டேம். நூற்றி பதினெட்டு அடி வரைக்கும் நீரை இதில் சேமிக்க முடியுங்க. மலை பிரதேசத்துக்கு டூர் போகலன்னா ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு நினைவுக்கு வரும். ஆனால் அதிகம் வெளியில் தெரியாத ரெண்டு இடங்கள் மாஞ்சோலையும் மேகமலையும் தான். திருநெல்வேலியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மாஞ்சோலைக்கு நீங்கள் காரில் மட்டும்தான் போக முடியும். தேயிலை தோட்டங்கள் நிறைஞ்ச வனப்பகுதி. மணிமுத்தாறு அருவி வழியாக பல ஹேர்பின் பெண்டு வழியாக போனால் மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் மாஞ்சோலையை அடையலாம். தேயிலை தோட்டத்தை குத்தகை எடுத்த ஆண்டு முடிஞ்சிட்டதுனால பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் விலகிட்டாங்க. அதனால் இப்போது கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது இந்த இடம். இந்த இடம் முழுசுமே வனப்பகுதியாக மாற்றிட்டு இருக்காங்க. மாஞ்சோலை தொழிலாளர் பிரச்சனை பற்றி நிறைய செய்திகள் பார்த்தோமே. இப்போ நீங்கள் அங்கே போகணுன்னா வனத்துறையில் பர்மிஷன் வாங்கிட்டு தான் போக முடியும். பாபநாசத்துலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த கோவில். ரொம்பவும் பழமையான கோவில் இது. இந்த கோவிலில் இருக்கிற சிவ கைலாசநாதர் சுயம்புவா தோன்றியவர். அம்பாள் பரம கல்யாணி அம்மன். பாண்டியர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் வெள்ளிமலை, முள்ளிமலை, அப்புறம் பொதிகை மலையால் சூழப்பட்டிருக்கிறது. அவ்வளோ அழகுங்க. கோவிலில் பல மண்டபங்களும் தூண்களும் ரொம்ப பெருசாக அழகாக இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு இங்கே இருக்கிற பெரிய நந்தி. எல்லா கோவில்லையும் நடக்கிற மாதிரி இங்கேயும் திருக்கல்யாணம் நடக்கும். ஆனால் சுவாமியும் அம்பாலும் ஆம்பூருக்கு மறு வீடு போகிறது இங்கே மட்டுமே நடக்கிற சிறப்பான விஷயம்.
எட்டாவதாக நம்ம பார்க்க போகிறது உவரியில் இருக்கிற சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில். கடல், தெப்பக்குளம், கருவறை, லிங்கம் மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற புண்ணியத்தலம். மார்கழி மாதம் பூரா சூரிய ஒளி லிங்கத்தின் மேலே விழுறது அதிசயம். அம்பாள் பிரம்மசக்திங்கிற திருநாமத்தோட இருக்காங்க. இறைவனுக்கு சந்தனம் அரைச்சி பூசுகிற வழக்கம் இருக்குங்க. கோவிலுக்கு வர பக்தர்களுக்கும் சந்தனம் கொடுக்குறாங்க. இந்த சந்தனத்தை பூசுனா தீராத நோயெல்லாம் தீரும்னு நம்புகிறாங்க. தாமிரபரணி நதிக்கரையோரத்தில் இருக்கிற ஒன்பது வைஷ்ணவ திவ்ய தேசங்களை நவ திருப்பதின்னு அழைக்கப்படுது. ஒன்பது தலங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரியவையாக இருக்குது. ஒன்பது கோயில்களையும் உள்ள பெருமாளே நவ கிரகங்களாக கருதப்பட்டு வழிபடுறாங்க. இந்த நவ திருப்பதியை நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே ஒரே நாளில் பார்த்துட்டு வந்துட முடியும். திருநெல்வேலியிலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்ரீவைகுண்டம், அடுத்து நத்தம், மூணாவதாக திருப்புளியங்குடி பெருமாள், நாலாவதா பெருங்களம், அடுத்து அஞ்சு ஆறு ரெட்டை திருப்பதி, ஏழாவதா தென் திருப்பேரை பெருமாள், எட்டாவது திருக்கோளூர் பெருமாள், ஒன்பதாவதா ஆழ்வார் திருநகரின்னு நவ திருப்பதியும் பார்க்க முடியும். நம்மாழ்வார் அவதரித்த தலம்தான் ஆழ்வார் திருநகரிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். திருநெல்வேலியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் நாங்குநேரிக்கு பக்கத்தில் இருக்குது திருக்குறுங்குடி. வராக புராணம் அப்புறம் கைசிக புராணத்தில் இந்த கோவில் பற்றிய குறிப்புகள் இருக்குது. வராக அவதாரத்தில் மிகப்பெரிய வடிவத்தில் இருந்த மகாவிஷ்ணு வடிவில் குறுகிய இடம் அப்படிங்கிறதுனால குறுங்குடின்னு இத்தலம் பெயர் பெற்றதா புராண செய்திகள் நமக்கு சொல்லுதுங்க. மூலவர் அழகிய நம்பிராயர், தாயார் குறுங்குடி வள்ளி நாச்சியார். பதினெட்டு ஏக்கர் பரப்பளவில் ஐந்து பிரகாரங்களோட ஐந்து நிலை ராஜகோபுரத்தோட இருக்கு இந்த கோவில். விஜயநகர பேரரசு, மதுரை நாயக்கர்கள் காலத்தில் பல அழகழகான சிற்பங்களை இந்த கோவிலுக்கு கொடுத்துருக்காங்க. சிவாலயங்களில் பெருமாள் இருப்பார்ல, அதே மாதிரி இந்த கோவிலில் சிவனுக்குன்னு ஒரு தனி சன்னதியும் இருக்குது. மகேந்திரகிரிநாதர்னு சிவனோட திருநாமம். நின்ற, அமர்ந்த, கிடந்த பெருமாள்னு மூன்று நிலைகளிலையும் பெருமாளை ஒரே இடத்துல பார்க்குறது அவ்வளோ விசேஷம் இல்லை. திருநெல்வேலி டூரு இதோட முடியலைங்க. உவரியில் இருக்கிற கப்பல் மாதா, அத்தங்கரை பள்ளிவாசல், கட்டபொம்மன் நினைவு மண்டபம், கிருஷ்ண ஆஞ்சநேயர், சங்கர நாராயண சுவாமி, கூந்தன்குளம் பறவைகள் காப்பகம்னு இன்னும் நிறைய நிறைய இடங்கள் இருக்குது பார்த்து ரசிக்க.
குற்றாலம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அருவி, நீர்வீழ்ச்சி, பச்சை பசேல்னு மலைகள்னு tirunelveli ரொம்பவும் செழிப்பான பூமியாகவே இருக்குது. மதுரைக்கு மல்லிகைப்பூ மாதிரி திருநெல்வேலினா அல்வா தான் ஃபேமஸ். அதோட கரண்டி ஆம்லேட் ரொம்பவும் ஃபேமஸான ஒன்று. காட்டேஜ் இண்டஸ்ட்ரி, கருப்பட்டி தயாரிப்பு, கல்லிடைக்குறிச்சி அப்பளம் எல்லாம் இந்த மாவட்டத்தோட பெருமையை தேடித்தரும் தொழிலாக இருக்குது. பாவங்களை போக்கும் பாபநாச அருவி கூடுதல் சிறப்பு. மூவாயிரத்தி இரநூறு வருடங்கள் பழமையான பொருணை நதின்னு சொல்கிற தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கிற திருநெல்வேலியை கட்டாயம் ஒரு தடவையாச்சும் பார்க்கணும்ல. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.